Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஒரு வேர்க்கடலை சட்னி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருவோம். நான் வந்து வேர்க்கடலை ஒரு 100 கிராம் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் புளி வச்சுருக்கேன், ஒரு 4 சின்னதாக சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அடுத்து 2 பூண்டு. இப்போ நீங்கள் இதுக்கு தேங்காய் வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் தேங்காய் போடலை, நான் சிம்பிளாக இப்படி தான் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் தேவையான கடுகு, இது தாளிக்கிறதுக்கு தான். இப்போ ஃபஸ்ட்டு எப்படி அரைச்சிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் இது, அதனால் நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், மிக்சியில் அப்படியே போட்டுக்கிறேன். அடுத்தது புளி போட்டுக்கலாம். பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி புளி, இந்த காஞ்ச மிளகாலாம் வறுத்து கூட போடலாம், சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம், ஒரு 2 பூண்டு, அவ்வளோதான். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்குவோம். கொஞ்சம் சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் வேர்க்கடலை சட்னி. ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் அரைச்சதுக்கப்புறம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு, நல்லா சூப்பராக அரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வேறு பாத்திரத்தில் இதை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இப்போ ஒரு வரமிளகாய் போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 தோசை எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் திக்காக பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.